தசரதன் ஒரு சிறந்த ராஜகுமாரராம். அவரது தர்ம பத்தினிகள் மூவராம். பல நாள் பிள்ளை பேரின்றி தவித்தாராம். புத்திரகாமேஷ்டி யாகம் ஒன்றை செய்தாராம். நிவேதன பாயாசம் துணைவிகள் அருந்தினராம். அதன் பலனாய் மகவு நால்வரை பெற்றனராம். கோசலையின் தவப்புதல்வன் ஸ்ரீராமச்சந்திரராம். கைகேயி மகன் பரதன் என்பவராம். சுமத்திரை ஈன்றது லக்ஷ்மணன் சத்ருக்னராம். குழந்தைகள் நால்வரும் குருகுலம் சென்றனராம். குழந்தைகளின் குரு வசிஷ்ட முனிவராம். குழந்தைகள் நால்வரும் ஆயகலைகள் நன்கு கற்றனராம். விஸ்வாமித்திரர் யாகம் ஒன்றை நடத்தினாராம். அதில் ராட்சதர்கள் தடைகள் பல புரிந்தனராம். விஸ்வாமித்திரர் ராட்சதர்களை அழிக்க ராம லக்ஷ்மணனை வேண்டினாராம். தசரதன் முதலில் அனுப்ப தயங்கினாராம். பின்னர் முனிவரின் விருப்பம் ஏற்றாராம். காட்டில் ராட்சதர்கள் அதர்மம் செய்தனராம். ராம லக்ஷ்மணர்கள் அவர்களை அடக்கி அழித்தனராம். மன்னன் பிள்ளைகளின் வீரம் கேட்டாராம். மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தாராம். மிதிலை தேசத்து மன்னர் ஜனகராம். நிலத்தை உழுகையில் சீதையை கண்டாராம். மகளை பண்புடன் அழகாக வளர்த்தாராம். சீதையின் மாளிகையில் சகோதரிகளும் நால்வராம். சீதைக்கு சுயம்வரம் தந்தை நடத்தினாராம். சிவதனுசை ஒடிக்க நிபந்தனை விதித்தாராம். முனிவரின் ஆசியுடன் ராமரும் சென்றாராம். மிதிலையில் சீதையை மாடத்தில் பார்த்தாராம். அண்ணலும் அவளும் ஒன்றாய் நோக்கினராம். வில்லை எடுத்தது கண்டனராம். இற்றது கேட்டனராம். மிதிலை மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனராம். ராமரும் ஜனகனின் மருமகன் ஆனாராம். சீதாராமன் ஆனந்தமாக வாழ்வை துவக்கினாராம். மகனுக்கு பட்டமளிக்க மன்னவன் நினைத்தாராம். அரசவையை கலந்து நல்ல நாளும் குறித்தாராம். மக்களிடம் மகிழ்ந்து விழா குறித்து கூறினாராம். அனைவரும் அழகிய தோரணங்கள் கட்டினராம். பட்டாபிஷேகம் காண ஜனங்கள் ஏங்கினராம். கைகேயியின் ஆருயிர் தோழி கூனி என்பவராம். அவளது போதனையால் கைகேயி மனம் மாறினாராம். கணவன் தசரதனை கண்டு வெகுண்டாராம். முன்னரே தான் கேட்ட இரு வரம் பற்றி கூறினாராம். ஒன்றின்படி தன் மகன் பரதன் மன்னவராம். வனத்தில் ராமன் 14 ஆண்டுகள் வாழ வரமும் கேட்டாராம். மனைவியின் வாக்கினை தசரதன் ஏற்றாராம். புத்திரனை பிரிந்த சோகத்தில் ஆழ்ந்தாராம். சீதை தானும் கணவருடன் வருவேன் என்றாராம். லக்ஷ்மணன் ராமனை பிரிய மறுத்தாராம். சீதா ராமனுடன் தானும் கானகம் தொடர்ந்தாராம். வழியில் ஆற்றை கடக்க குகன் படகோட்டினாராம். ராமன் குகனையும் தம்பியாக ஏற்றாராம்.
கானகம் செல்லும் வழியிலே அகலிகை சாபம் தீர்த்தாராம். பஞ்சவடி ஆசிரமத்தில் அனைவரும் தங்கினராம். காட்டில் ராவணனின் தங்கை சூர்பனகையை கண்டனராம். ராமபிரான் மீது காதல் கொண்ட சூர்பனகையின் மூக்கை லக்ஷ்மணன் அறுத்தாராம். மூக்கறுபட்டவள் அலறி அண்ணனிடம் சென்றாராம். சீதையின் அழகை கூறி அண்ணனை மாற்றினாராம். சிவபக்தியில் இணையில்லா ராவணன் இலங்கை மன்னராம். சீதை மேல் தணியாத காதல் கொண்டாராம். வனத்தில் சீதையை தொட நினைத்தாராம். சாபம் இருந்ததால் தொலைவில் நின்றாராம். மாயமானை அனுப்பி ராமரை பிரிக்க நினைத்தாராம். பொன்மானை கண்ட சீதா பிடித்து தர கேட்டாராம். ராமன் மறுக்க சீதை கணவரை கேலி செய்தாராம். மானை பிடிக்க ராமன் போக அபயக்குரல் கேட்டனராம். தம்பியை உடன் செல்ல சீதா கட்டளையிட்டாராம். மீறின லக்குவனை சீதை கடிந்து கொண்டாராம். மனமின்றி இலக்குவன் கோடு ஒன்றை வரைந்தாராம். கோட்டை தாண்டாதிருக்க அண்ணியை வேண்டினாராம். அண்ணி சொல்லால் தம்பி ராமனை தேடிச் சென்றாராம். ராவணன் பர்ணசாலையோடு சீதையை கவர்ந்தாராம். வழியில் பறவை ராஜா ஜடாயுவால் விபரமெல்லாம் அறிந்தாராம். போரில் தன் இரு சிறகையும் இழந்தாராம். தசமுகன் சீதையை இலங்கையில் சிறை வைத்தாராம். சீதையை பிரிந்த ராமன் துவண்டாராம். ஜடாயு கொடுத்த ஜடைவில்லை பெற்றாராம். சீதையை கொண்டு சென்ற ராவணன் பற்றி அறிந்தாராம். உயிர் துறந்த ஜடாயுவிற்கு ஈமக்கிரியைகள் செய்தாராம். சுக்ரீவன் அண்ணன் வாலி என்பவராம். அத்துமீறி அட்டகாசம் மிகப்பல செய்தவராம். தர்மத்தை நிலைநாட்ட வாலியை கொன்றாராம். சீதையை தேடி வர வானரங்களை அனுப்பினாராம். வானர கூட்டத்தில் அனுமன் என்று ஒருவராம். ராமநாமத்தையே தனது முழு மூச்சாக வாழ்ந்தவராம். இலங்கையில் தசமுக ராவணனை கண்டாராம். தன் வாலில் வைத்த தீயால் இலங்கையை எரித்தாராம். கண்டேன் அன்னையை என்று ராமனை வணங்கி நின்றாராம். வானர படைகள் கடலில் பாலம் அமைத்தனராம். ராமன் தம்பியுடன் இலங்கை சென்றாராம். படைகளுடன் இலங்கையை முற்றுகையிட்டாராம். தம்பி கும்பகர்ணன் செஞ்சோற்று கடனால் மாண்டாராம். ராவணன் தம்பி விபீஷணன் என்பவராம். அண்ணனின் தகாத செயலை அறவே வெறுத்தவராம். அதனால் ராமனிடம் சரணடைய நினைத்தாராம். சரணடைந்த எதிரியை ராமனும் ஏற்றாராம். போரில் ராவணன் அனைத்தும் இழந்தாராம். இன்று போய் நாளை வா என்ற ராமன் சொல் கேட்டாராம். இறுதியில் ராமனால் வானுலகை எய்தினாராம். ராமன் சீதையுடன் தம்பி உடன் வர அயோத்தி வந்தாராம். சீதாராமனாக பல்லாண்டு அயோத்தியை ஆண்டாராம். ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய சீதாராம். வாழ்க வளமுடன். இந்த பதிவை முழுமையா கேட்ட எல்லாருமே 108 தடவைக்கும் மேல ராமநாமத்தை கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இது கூட சேர்ந்து நீங்களும் ராமநாமத்தை உச்சரிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் அந்த ராமபிரான் நிறைவேற்றி வைக்கட்டும். வாழ்க வளமுடன்.